நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் கோபாலகிருஷ்ணன் பேசுகிறேன். இப்போ வந்து நிறைய பேர் வந்து இன்குபேட்டர் வாங்கணும் இன்குபேட்டர் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் எல்லாருமே இருக்காங்க. இப்போ வந்து ஃபேஸ்புக்கில் எடுத்துட்டோம் அப்படின்னோம்னா நிறைய பேர் வந்து கோழிகளுக்கான குழு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. கோழி இந்த மாதிரி nattukoli வளர்க்குறதா இருந்தாலும் சரி, கட்டுசால் வளர்க்குறதா இருந்தாலும் சரி, நிறையா குழு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதில் வந்து பண்ணை முறையில் வளர்க்குறவங்களும் இருக்கிறாங்க. இப்போ நம்மளால் வந்து nattukoli வந்து அதிகமாக இருக்குது, ப்ரொடக்டிவிட்டி வந்து நான் அதிகம் பண்ணணும், நிறையா வந்து சீக்கிரமாக லாபம் பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் அவங்க என்ன பண்ணுறாங்க, இன்குபேட்டர் வாங்கலாம். இன்குபேட்டர் வாங்கணும் அப்படின்னோம்னா நாம் வந்து ஒரு பத்து கோழி இருந்துச்சுன்னா கூட டெய்லியும் முட்டை ஒரு அஞ்சு கோழி விட்டுச்சுன்னா கூட மாதம் நம்மளுக்கு ஒரு முப்பது முப்பத்தஞ்சாயிரம் வரும் அப்படிங்கிற அதை நான் வர வச்சு நம்ம உற்பத்தி பெருக்கிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அப்புறம் அது இல்லாமல் ஒரு மாதம் ரெண்டு மாதம் வளர்த்தி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சேல்ஸ் பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க. அந்த மாதிரி எடுத்த உடனே வந்து யாரும் இன்குபேட்டரை வாங்க வேண்டாம். நான் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, என்னுடைய நண்பர் அப்படித்தான் ஒருத்தர் வந்து பாஞ்சாயிரம் போட்டு வாங்கிட்டாரு. பாஞ்சாயிரம் போட்டு இன்குபேட்டர் வாங்கினதுக்கப்புறம் அது பார்த்தீங்கன்னா நூறு குஞ்சு பொறிக்கிற கெப்பாசிட்டி தான் அது. அவங்க அவசரப்பட்டு வாங்கிட்டாங்க. வாங்கினதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து எப்படி வளர்த்துறது எப்படி வைக்கிறது அப்படின்னு ஒன்றுமே தெரியல. அதை கடைசி வரைக்கும் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணமே இல்லாமல் அவங்க வாங்கிட்டாங்க அவசரப்பட்டு. வாங்கின ஒரு நாலஞ்சு நாள்லயே வந்து நான் யாராச்சும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருக்கிறாங்களா, தெரிஞ்சவங்க இருந்தால் சொல்லுங்க, இதை நான் வந்து வித்தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொன்னாங்க. இப்போ அவங்க வாங்கினதே பார்த்தீங்கன்னா பாஞ்சாயிரம், மறுபடியும் திருப்பி வாங்க ரீசேல் பண்ணால் எவ்வளோ போகும், ஒரு ஏழாயிரம் எட்டாயிரம் அப்படிங்க அப்படிங்கிற மாதிரி தான் போகும். அதனால வந்து இதே தொழில் வந்து இதே தொழிலோட ஒரு உப தொழிலாக பண்ணாலும் கூட நான் கடைசி வரைக்கும் பண்ணலான்ட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கிறவங்க மட்டும் வந்து இன்குபேட்டர் வாங்கணும். இப்போ வந்து கோழியில் ரொம்ப அதிகமாக வருமானம் கிடைக்குது, நாம் வந்து இன்கு இன்குபேட்டர் ஒன்று வாங்கணும் அப்படின்னோம்னா அதில் நாம் வந்து குஞ்சு பொறிச்சு நான் அதிகமாக லாபம் சம்பாதிக்கலாம், குஞ்சாவும் விற்கலாம். அப்படி இல்லாமல் வெளியில் போய் நம்ம சேவல் கோழி வாங்கணும்னா ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி இரநூறு ரெண்டாயிரம் அப்படின்னு கூட சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம வாங்கி பொறிச்சிட்டோம் அப்படின்னோம்னா நம்மளுக்கு கரண்ட் செலவு எல்லாம் போனால் வந்து ஒரு ரெண்டாயிரம் தான் போனால் போகும், நம்ம ஈஸியாக நம்ம உற்பத்தியும் பெருக்கிக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் வந்து எல்லாரும் இன்குபேட்டர் வாங்க நினைக்கிறாங்க. அது ரொம்பவுமே தப்பு. ஃபர்ஸ்ட்டு வந்து நீங்கள் கடைசி வரைக்கும் உங்கள் தொழிலாக பண்ணுற மாதிரி எண்ணமாக இருந்தால் வாங்குனீங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று, நீங்கள் வெளியில் போய் சேவல் கோழி வாங்குறீங்க, நீங்கள் வாங்கினதுக்கப்புறம் அதை நீங்கள் அடையில வச்சீங்கன்னா குஞ்சு பொரிச்சுன்னா கோழி பார்த்துக்குது. அப்போ வந்து உங்களுக்கு இப்போ பார்த்து பார்த்துக்கக்கூடிய வந்து வேலை எதுவும் கிடையாது. ஆனால் அதுவே வந்து நீங்கள் வந்து இன்குபேட்டரில் வச்சு பொரிச்சிங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுக்கு வந்து முழுக்க முழுக்க நீங்கள் தான் பார்த்துக்கணும். அதை பார்த்துக்கிறதுக்குனே வந்து ஒரு ஆள் இருக்கணும் கண்டிப்பாக. அதுக்கு தேவையான நேரத்தில் ஹீட்டு கொடுக்கணும், அதுக்கு தேவையான நேரத்தில் வேக்சினேஷன், இது எல்லாமே வந்து இங்கே தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கணும், அதை கண்காணிச்சுட்டே இருக்கணும். இன்னொன்று, கோழி குஞ்சுல இருந்து நாம் வந்து பெருசாக்குறது வந்து அவ்வளோ ஈஸியான ஒரு காரியம் கிடையாது. அதாவது எப்படின்னு எப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டிங்கன்னா, அதை நல்லா பார்த்துட்டே வரணும். ஏதாவது ஒரு கோழிக்கு வந்து நோய் தொற்று வந்துச்சுன்னா கூட அது எத்தனை கோழி இருந்தாலும் சரி எல்லாத்தையுமே பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால வந்து நாம் ரொம்ப கண்ணுங்கருத்துமாக கவனிச்சுட்டே இருக்கணும். எல்லா விஷயத்துக்குமே அப்படித்தான், இது அப்ளிகபிள் தான். நான் வந்து ஒன்றுக்கு வந்துச்சுன்னா கூட எல்லாத்துக்குமே நோய் வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் வந்து இன்குபேட்டர் ஒன்று வாங்குவீங்க, நூறு முட்டை அப்படின்னா சாதாரண ஒரு பாஞ்சு ரூபாய்க்கு விற்கிறாங்க, பன்னெண்டு ரூபாய்க்கு விற்கிறாங்க, இருபத்தஞ்சு ரூபாய்க்கு விற்கிறவங்களுக்கு கூட இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர் நம்பியூரை நான் கேட்டேன், நான் இந்த மாதிரி பெருவடையோட கோழி முட்டைங்க ஐம்பது ரூபா அப்படின்னு சொல்லி சொன்னார். அவர் ஐம்பது ரூபாய்க்கு வாங்குறவங்க வாங்கிக்கலாம், நான் சொல்கிறேன். நான் இப்போ பாஞ்சு ரூபாய்க்கு வாங்கணும்னா நூறு முட்டை ஆயிரத்தி ஐநூறுரூவாய் ஆச்சு. உங்களுக்கு கரண்ட் பில் எல்லாம் சேர்த்து ஒரு இரநூத்தம்பது ஒரு முந்நூறு அப்படிங்கிற மாதிரி போட்டால் கூட உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவாய் ஆச்சு. சரிங்களா? அப்புறம் இன்னொன்று, இந்த இன்குபேட்டர் வாங்குறவங்க வந்து கரண்ட் போகாத மாதிரி பார்த்துக்கணும். யூபிஎஸ் கனெக்ஷன் இருந்து வாங்கினீங்கன்னா பெட்டராக இருக்கும். ஏன்னா நீங்கள் அடுத்து வெய்ய காலம் வருது, வாங்கினதுக்கப்புறம் அட ஒரு நாள் ரெண்டு நாள் கரண்ட் இல்லை, இப்போ வந்து வச்சு ஒரு அஞ்சாறு நாள் ஆறு அஞ்சாறு நாள் ஆச்சு அப்படின்னா கரு கூடி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அதுக்கு கரண்ட் இல்லை அப்படிங்கிறப்ப தேவையான ஹீட்டு பத்துல அப்படிங்கிற நேரத்தில் அது என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உள்ள இருக்கிற குஞ்சு வந்து இறந்துடும். அப்போ இறந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் பதினெட்டு நாள் வைக்கிறது வேஸ்ட்டு, அதில் எந்த ஒரு பிரயோஜனமே கிடையாது. அப்புறம் இன்னொன்று, நீங்கள் இன்குபேட்டர் வந்து வாங்குறீங்க சரி, இந்த மாதிரி அது வந்து எல்லாம் தரமாக இருக்குதா, எந்தெந்த பொருள் வந்து அவங்க யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது கேட்டு வாங்கணும். இந்த மாதிரி கரண்ட் போனாலும் சரி, எமர்ஜென்சி ஐட்டம் போட்டு மார்க்கெட்டில் சேல்ஸ் பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க, அதையும் நீங்கள் விசாரிக்கணும். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு ஐம்பது முட்டை அப்படி ஒரு அறுபது முட்டை விற்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ஹுமிடிஃபையர் வந்து உங்களுக்கு தேவையாக இருக்காது. அப்படி இல்லாமல் நீங்கள் ஒரு நூறு முட்டை நூற்றம்பது முட்டை அப்படிங்கிற மாதிரி வச்சீங்கன்னா வச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஹுமிடிஃபையர் வேணும். அந்த ஹுமிடிஃபையர் எதுன்னு கேட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு பதினெட்டு நாள் வந்து நீங்கள் ஒரு அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து ஈரப்பதத்தை மெயின்டைன் பண்ணணும். அதே அறுபத்தஞ்சு நாளைக்கு மேலே போச்சு சரி, அதே வந்து பதினெட்டு நாளைக்கு மேலே அப்படின்னா பத்தொம்போது இருபது இருபத்தொன்னாவது நாள் வந்து நீங்கள் வந்து எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ்க்கு மேலே வந்து நீங்கள் ஹுமிடிட்டியை மெயின்டைன் பண்ணணும். இப்போ உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் ஆகுன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து லைட்டு போட்டீங்க அப்படின்னாவே கண்டிப்பாக ஆட்டோமேட்டிக்காக வந்து ஹுமிடிட்டி வந்து கம்மியாகும். இப்போ சாதாரண ஃபஸ்ட்டு பதினெட்டு நாளே பார்த்தீங்கன்னா ஐம்பது பர்சன்டேஜ்க்கு மேலே நீங்கள் மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் நீங்கள் இன்குபேட்டர் வந்து வாங்குற மாதிரி இருந்தால் அந்த மாதிரி ஹுமிடிஃபையர் கண்ட்ரோலர், அதாவது ஹுமிடிஃபையர் கண்ட்ரோல் மூலமாக ஹுமிடிட்டி கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஆப்ஷன் அதில் இருக்குதா அப்படிங்கிறத பார்த்து அதுக்கப்புறம் வாங்குங்க. அது ஒன்று. அப்புறம் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, காற்று நம்மளுக்கு எப்படி சுவாசிக்கிறதுக்கு வந்து ஆக்சிஜன் தேவையோ அதே மாதிரியே உள்ளுக்கிற கோழி குஞ்சுகளுக்கும் வந்து ஆக்சிஜன் தேவை. ஆக்சிஜனுடைய பர்சன்டேஜ் வந்து குறைய குறைய ஒரு பர்சன்டேஜ் குறைச்சினாவே வந்து ஒரு நம்மளுக்கு வந்து அஞ்சு பர்சன்டேஜ் வந்து hatchability குறையும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ காற்று வந்து வந்து போகிற அளவுக்கு நம்மகிட்ட வந்து இருக்குதா அப்படிங்கிற ஒரு அரேஞ்ச்மெண்ட் அது இருக்குதா அப்படிங்கிறது நீங்கள் செக் பண்ணி வாங்கிக்கணும். இது ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டேர்னர். இப்போ வந்து நம்ம ஆளுங்க வந்து நான் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறேன், நான் நான் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறேன், ரொம்ப ஆயிரம் ரூபாய்க்கும் கூட கொடுக்குறேன் நான் அப்படின்னு சொல்கிறவங்க கூட நிறைய பேர் இருக்கிறாங்க மார்க்கெட்டில். நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அது எல்லாமே வந்து மேனுவலாக நீங்களே டேர்ன் பண்ணணும். நீங்கள் வாங்குறீங்க சரி, அதை வாங்கிட்டு வர்றீங்க சரி, வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்கா மூணு மணி நேரத்துக்கு ஒருக்கா வந்து நீங்கள் அதை கையில் வந்து சுற்றி விட்டே இருக்கணும். நீங்கள் அப்படி சுற்றி விட்டே இருக்கிறப்ப என்ன ஆகும், ஃபஸ்ட்டு ஒரு நாள் ரெண்டு நாள் பண்ணுவீங்க, அதுக்கப்புறம் மூணாவது நாள் நாலாவது நாள் அந்த மாதிரி போகிறப்ப என்னன்னு சொல்லிட்டு அதுவே உங்களுக்கு வந்து போர் ஆயிடும் போர் ஆயிடும். எப்படி வந்து நம்ம திருப்பி விட்டே இருக்க, ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்கா வேலையை விட்டு அதையே ஒரு ஆள் திருப்பிட்டே இருக்கணும். அப்போ என்ன அப்போ என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா, ஒரு டைம் யூஸ் பண்ணுவீங்க, நீங்கள் அதுக்கு அடுத்து தூக்கி மூலையில் போட்டுருவீங்க நீங்கள். இந்த மாதிரி கம்மியான விலையில கிடைக்குது அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல வந்து நீங்கள் அதை வாங்கவே வேண்டாம், சரிங்களா? நீங்கள் என்ன கேட்டால் அந்த automatic egg turner, அதாவது அந்த டேர்னர் அரேஞ்ச்மெண்ட் அது இருந்தால் மட்டும் நீங்கள் வாங்க. நான் வந்து உங்களுக்காக தான் சொல்கிறேன் நான். இது வந்து வெளியில் வாங்குறவங்களுக்காக நான் சொல்கிற ஐடியா. அப்புறம் இன்னொன்று, ஹீட் வந்து ஹோமோஜேஷனாக இருக்கிறதுக்காக நம்ம ஃபேன் வைக்கிறோம். ஃபேன் வந்து எல்லாத்துக்குமே தெரியும். அப்புறம் இன்னொன்று ஹீட் அரேஞ்ச் ஹீட் அரேஞ்ச்மெண்ட் பார்த்தீங்கன்னா லைட்டை போட்டு கொடுக்குறவங்களும் இருக்கிறாங்க. ரெண்டாவது வந்து காயில் போட்டு கொடுக்குறவங்களும் இருக்கிறாங்க. ஒரு சில பேர் வந்து இந்த W one two zero nine அந்த thermostat வாங்கிட்டு அதுக்கு வந்து நீங்கள் காயெல்லாம் போட்டீங்க அப்படின்னா லோடு அதிகமாக போய் அது வந்து கண்ணா பின்னான ஒர்க் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது, அது புகஞ்சு போகிறதுக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது, சரிங்களா? அதனால் நீங்கள் என்னை பொறுத்தவரை W one two zero nine okay. நான் ஒரு ரெண்டு நான் ஒரு ரெண்டு டைம் வந்து நான் அதில் hatching பண்ணியாச்சு. ரெண்டுலேருந்து மூணு டைம் நான் hatching பண்ணியாச்சு. எனக்கு எந்த ப்ராப்ளம் வரல. ஆனால் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் ஒரு சில பேர் வந்து அதில் ப்ராப்ளம் வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது வராமல் நீங்கள் நான் வெளியில் பண்ணுறீங்க, நாமளாக பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி பண்ணுறவங்க வந்து டபிள்யூ ஒன் டூ ஜீரோ நைனை வந்து வாங்காமல் இருக்கிறது நல்லது. அது இல்லாமல் நிறையா வந்து கம்பெனி ஐட்டம் விற்கிது. ஏன்னா நீங்கள் ஒரே டைம் தான் செலவு பண்ண போகிறீங்க. உங்களுக்கு வந்து hatchability வந்து மாதம் ஒரு முப்பது கொஞ்சம் வந்துச்சுன்னா கூட உங்களுக்கு வந்து ப்ராஃபிட்டில் தான் போய் முடியும். அதனால் வந்து நீங்கள் அதை வாங்க கொஞ்சம் நல்ல ஒரு தெர்மோஸ்டாட்டாக வாங்கி போட்டுக்கிறது வந்து நல்லது. இன்னொன்று ஆட்டோமேட்டிக் அந்த மாதிரி கம்ப்யூட்டர் இன்குபேட்டர் கண்ட்ரோலர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அது நீங்கள் வாங்கினாலும் கூட எல்லா ஆப்ஷனுமே இருக்குது. அதை பற்றி ஏற்கனவே நான் இன்னொரு வீடியோவில் சொல்லியிருக்கிறேன் நான். அது நீங்கள் வாங்காதனாலும் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இது எல்லாம் போக நீங்கள் கொஞ்சம் வந்து இப்படி சிறுசுலேருந்து பெருசு பண்ணுறீங்க நீங்கள் அப்படிங்கிறத விஷயமே இருக்குது. நீங்கள் சாதாரணமாக ஒரு ஒன்றரை மாதம் ஒரு மாதம் வளர்த்தீங்கன்னா இரநூறுவாய்க்கு போகும். ஒரு மூன்றரை மாதத்துலேருந்து நாலு மாதம் வளர்த்துறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அது ஒரு நானூறுரூவாய்க்கு போகும். அது பெருசாக ஆக ஆக அதோட ரேட்டு வந்து அதிகமாகிட்டே போயிட்டு இருக்கும். ஆனால் இந்த மாதிரி ஒவ்வொரு நாள் அதிகமாக ஆக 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 நீங்கள் அதுக்கு போட வேண்டிய வேக்சினேஷன் வந்து நீங்கள் கரெக்டாக போட்டிருந்தீங்க அப்படின்னா வந்து அதுக்கு எந்த ஒரு நோய் தொற்றும் வராது.
சரிங்களா? ஒரு சில பேர் வந்து ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா நீங்கள் அங்கேயே கூட போய் போட்டுக்கலாம்னு போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா எப்படி போடுறது அப்படிங்கிற வீடியோ கூட இப்போ நிறையா வந்து யூடியூப்லேயே இருக்குது. அதை பார்த்து கூட வந்து நீங்கள் போகிறதுனாலும் கூட நீங்கள் அதை போட்டுக்கலாம். அப்புறம் இன்னொன்று, இந்த மாதிரி வாங்குறவங்க வந்து இன்குபேட்டர் வாங்குறவங்க பார்த்தீங்கன்னா, ஆனால் இன்குபேட்டர் பாஞ்சாயிரம் நம்ம அங்கே வாங்கிக்கலாம். அப்புறம் இன்குபேட்டர் வாங்கினதுக்கப்புறம் வந்து முட்டை நம்மளுக்கு கிடைக்காது. சரி, முட்டை நம்ம எங்கே வாங்குறது அப்படிங்கிறப்ப, அட ஒருத்தர் பன்னெண்டு ரூபா சொல்கிறாரு, அட ஏழு ரூபா சொல்கிறாரு, பாஞ்சு ரூபா சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் வாங்க பார்ப்பீங்க. இப்போ அங்கே போய் வாங்குறப்ப உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் ஆகுதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அவங்க முட்டையை வந்து எத்தனை எத்தனை மாதம் வயசான சேவல் அவங்க யூஸ் பண்ணாங்க, ம் அப்புறம் அந்த கோழி வந்து என்ன கோழி, அது nattukoli தானா இல்லை கிரா இல்லை அசில் கிராஸா அப்படிங்கிறது எதுவுமே உங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு போய் முட்டை வாங்கிட்டு வந்தீங்கன்னா அது எத்தனை நாள் ஆச்சு, முட்டை விட்டு எத்தனை நாள் ஆச்சு அப்படின்னு அப்படிங்கிறதும் வந்து உங்களுக்கு தெரியாது. அந்த மாதிரி சமயத்தில் வந்து உங்களுக்கு என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வாங்கிட்டு வச்சதுக்கப்புறம் hatchability உங்களுக்கு கிடைக்காது. இந்த மாதிரி hatchability க கரெக்டாக கிடைக்காம போனதுக்கப்புறம் நான் இன்குபேட்டர் நம்மளுக்கு கொடுத்தா இருப்பாரு, அவரு மேலே தான் தப்பு அப்படிங்கிற மாதிரியும் கூட நம்ம யோசிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சில பேர் அப்படி பேசுறவங்களுக்கு இருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு இன்னைக்கு நான் சொல்கிற எல்லா இன்குபேட்டரும் வந்து அந்த மாதிரி இருந்துச்சுன்னா, அதுவும் அப்படி நாம வச்சும் கூட நம்மளுக்கு hatchability கிடைக்கல அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா கண்டிப்பாக வந்து அது முட்டையோட தப்பாக தான் இருக்கும். முட்டை வந்து கரெக்டான நேரத்தில் இருக்குதான். அப்புறம் வச்சதுக்கப்புறம் பதினஞ்சு நாள் ஆனோடனே வந்து அந்த turner வந்து ஆஃப் பண்ணணும். அந்த ஆஃப் பண்ணுறதும் வந்து கரெக்டாக பண்ணிட்டீங்க அப்படின்னா, என்னை பொறுத்தவரை மேக்ஸிமம் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் படி பார்த்தீங்கன்னா பதினெட்டு நாள் அப்படிங்கிறதே வந்து அதிகம் தான் அப்படிங்கிற மாதிரி தோணுது. பதினேழு நாள் வரைக்கும் வந்து நீங்கள் egg turner வந்து ஆன் பண்ணி வச்சிங்கன்னா போதும். அதுக்கப்புறம் கடைசி நாள் வந்து பதினெட்டு, பத்தொம்பது, இருபது, இருபத்தொன்று வந்து நீங்கள் சுற்றுற மாதிரி வைக்க வேண்டாம். ஏன்னு கேட்டால் நிறையா கோழி குஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டாவது நாளே பொரிச்சு வந்துடுது. நீங்கள் வந்து பதினெட்டாவது நாள் வந்து ரொட்டேட் பண்ணிருக்கிறப்ப என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, அது உள்ளே இருக்கிற வெளியில் வர நினைக்கிற அந்த குஞ்சு வந்து உள்ளேயே இறக்கிறதுக்கும் கூட வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. அப்புறம் வந்து இதே மாதிரியே உங்களுக்கு வீடியோ வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, நான் ஏற்கனவே அப்புறம் இன்னொரு விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேன். நான் வந்து இந்த மாதிரி நீங்களே பண்ணலாம் இன்குபேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டிருந்தேன். அதை பார்த்துட்டு நண்பர் ஒருத்தர் வந்து egg turner பண்ணியிருந்தார். அவர் பண்ணதுக்கப்புறம் கூட பதினெட்டுக்கு வந்து பதினேழு குஞ்சு போச்சுது அப்படின்னு சொல்லி சொன்னார். அதை கேட்கறதுக்கு எனக்கே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இப்போ நான் பண்ணுனா கூட ஒரு பத்து பதினெட்டு வச்சா நான் பதினேழு பொரிக்குமா அப்படிங்கிறதே வந்து எனக்கே சந்தேகம் தான். ஆனால் இருந்தாலும் அவர் வந்து நீங்கள் பண்ணுறதை பார்த்துட்டு பண்ணுங்க, எனக்கு வந்து பதினெட்டுக்கு பதினேழு இப்போ வந்து செகண்ட் பேட்ச் போயிட்டு இருக்குது, நான் இந்த மாதிரி egg turner எல்லாம் வந்து நான் மாற்றி வச்சேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொன்னார். இப்போ வந்து நான் போட்டிருக்கிற வீடியோலாம் பார்த்தீங்கன்னாலும் கூட உங்களுக்கு கூட ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். மேனுவலாக பண்ணுறதுனாலும் பண்ணலாம், ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் பண்ணாலும் பண்ணலாம். மேக்ஸிமம் மேனுவலாக பண்ணுறது வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணுறது வந்து நல்லது. நீங்கள் ஆட்டோலேயே வந்து பண்ணுற மாதிரி பாருங்க. நீங்கள் இப்போ வந்து இதே மாதிரியே உங்களுக்கு இன்னும் வீடியோ வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கோழி சம்மந்தமாக என்ன வீடியோ வேணும் இந்த மாதிரி பண்ணை ஆரம்பிக்கிறதா இருக்கட்டும், மற்ற எந்த விஷயத்துக்காகவும் இருக்கட்டும், உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. நீங்கள் அதே அந்த வீடியோ வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன். எனக்கு வந்து இந்த மாதிரி லைக் கொடுத்து கமெண்ட் பண்ணுவீங்க, என்னை என்கரேஜ் பண்ணுவீங்க. இது நாள் வரைக்கும் நான் போட்டது வந்து மேக்ஸிமம் பார்த்தா யாரும் வந்து டிஸ்லைக் பண்ணவே இல்லை. மேக்ஸிமம் எல்லாரும் அப்போ அப்போ என்ன நினச்சிட்டேன், இது வந்து நாம் வந்து உபயோகமாக தான் பண்ணிட்டு இருக்கிறோம் நாம அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து என்கரேஜ் பண்ணுற எல்லா எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறம் இன்னொரு விஷயம், வீடியோ வந்து இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் வந்து பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் எல்லாரும் வந்து என்கரேஜ் பண்ணுறதுனால நான் பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் இப்போ நான் பண்ணிட்டு இருக்கிறேன். கொஞ்ச நாள் ஆக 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 வந்து நான் என்னுடைய வீடியோவுடைய தரத்தை வீடியோவோட தரத்தை வந்து இன்னும் நான் அதிகப்படுத்துறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். ரொம்ப ரொம்ப நன்றி.